பாரிஸ் ஒலிம்பிக்ஸ்ல இந்தியாவுக்கு ஒரு ஏமாற்றமான நாள்னு சொல்லலாம். ஏன்னா ஏற்கனவே 2 வெண்கல பதக்கங்களை வென்ற மனு பாக்கர் 3வது மெடலையும் ஜெயிப்பாங்கன்னு நம்ம எதிர்பார்த்தோம். ஆனா அந்த இறுதி சுற்றுல 4வது இடம் வந்ததுனால அவங்களுக்கு பதக்கம் கிடைக்கல. PV சிந்து பேட்மிண்டன் மகளிர் ஒற்றையில தோற்று வெளியேறியிருக்காங்க. இப்படி நமக்கு வந்து இப்ப தீபிகா குமாரி வில்வித்தை போட்டியில காலிறுதிக்கு தகுதி பெற்றாங்க. ஆனா அதுல இழந்துட்டாங்க, தோல்வி. அதுல இப்படி ஏன்னா ஒரு பக்கம் இந்த மாதிரி, இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா லக்ஷ்யா சென் பேட்மிண்டன்ல ஆடவர் ஒற்றையர் அவர் வந்து செமிஃபைனலுக்கு வந்திருக்காரு. ஓகே, ஏற்கனவே ஒரு இப்போ இந்தோனேஷியாவோட ஜொனாதன் கிறிஸ்டின்னு ஒரு பெரிய பிளேயரு, அவரெல்லாம் தோற்கடிச்சு வந்தவர். இப்போ அரையிறுதியில அதாவது போன ஒலிம்பிக்ல கோல்டு வாங்கின விக்டர் ஆக்சல்சன் அவர் கூட விளையாட போறாரு. அது நம்ம பெரிய எதிர்பார்ப்போட நம்ம இருக்கலாம், அந்த போட்டி எப்படி இருக்க போகுது அப்படின்னா. பதக்கம் பெறக்கூடியவர்கள் இந்தியர்கள் அப்படிங்கிறதுல நமக்கு இப்ப அவர் நம்ம கூட இருக்கார். அது மாதிரி ஆஸ்திரேலியாவை தோற்கடிச்சு இந்தியா ஒரு அதுல ஹாக்கிலையும் ஒரு நல்ல வாய்ப்பு இருக்கிற மாதிரி எல்லாம் நமக்கு தெரியுது. நமக்கு பதக்கங்கள் எதுவும் வரலைன்னா கூட இந்த மாதிரியான சில டெவலப்மெண்ட்ஸ் நமக்கு ஒரு மகிழ்ச்சி தருது. ஓகே, மொத்த பதக்கப்பட்டியலை பொறுத்தவரையும் சீனா தொடர்ந்து முன்னணியில இருக்கு. 14 தங்கப்பதக்கங்களோட அது முன்னணியில இருக்கு. ஆஸ்திரேலியா 12, பிரான்ஸ் 11, பிரிட்டன் 10, அமெரிக்கா 9. அதாவது இந்த ஒலிம்பிக்ல பொதுவா இந்த முதல் ஒரு வாரத்துல அதாவது அமெரிக்கா இன்னும் பிக்கப் பண்ணிரும். ஏன்னா அத்லட்டிக்ஸ்லாம் வரும்போது நிறைய அமெரிக்கன்ஸ் வந்து அதுல பதக்கங்கள் வாங்குவாங்க, தங்கங்கள் வாங்குவாங்க. ஆனா இந்த ஒரு கிட்டத்தட்ட துவங்கி ஒரு வாரத்தை தாண்டும் போது கூட இது ஒரு 5வது இடத்தில் தான் அமெரிக்கா இருக்கிறது ஒரு அதிர்ச்சியான ஒரு விஷயமா தான் நம்ம. ஏன்னா அதாவது என்னதான் நீச்சல் போட்டிகள்ல ஆஸ்திரேலியா தான் அதிக பதக்கங்களை வாங்கினா கூட அமெரிக்காவும் அதிக பதக்கங்களை வாங்கும். ஆனா இப்போதைய நிலவரம் அது பின்தங்கி இருக்கு. முன்னாடி வந்தால் கூட கடந்த ஒலிம்பிக் போட்டிகள்ல அதனுடைய ஒரு டாமினேஷன், அதனுடைய ஆதிக்கம் எப்படி இருந்ததோ அந்த அளவுக்கு இந்த இதுல இல்லையோ அப்படிங்கிற சந்தேகத்தை இந்த பதக்கப்பட்டியல் நமக்கு சொல்லுது. அது இன்னும் போக போக நமக்கு தெளிவான ஒரு விவரங்கள் நமக்கு கிடைக்கலாம். நமக்கு இன்னும் அடுத்து நீரஜ் சோப்ரா இன்னும் 3 நாட்கள் கழித்து ஈட்டி எறிதல் வரப்போகுது. நமக்கு கடந்த முறை கோல்டு வாங்கி தந்த நீரஜ் சோப்ரா களத்துல இறங்குறாரு. 6ஆம் தேதி அந்த போட்டி இருக்கு, 8ஆம் தேதி அதனுடைய ஃபைனல் இருக்கும். பார்ப்போம், அது நமக்கு எப்படிப்பட்ட வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரப்போகுதுன்னு பார்ப்போம். நம்ம தொடர்ந்து நம்ம இந்த ஒலிம்பிக்ஸ் அப்டேட்டை பண்ணிட்டே இருப்போம் நம்ம. ஓகே.